அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1825வது Kalai manna செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 3வது மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா விசுவாச குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பல்வேறு சபைகளுக்கு சென்று கொண்டிருக்கிற எல்லா விசுவாசிகள் மீது தேவனுடைய திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்துக்கு தன்னையும் தங்கள் குடும்பத்தையும் முழுவதும் ஒப்பு கொடுத்து வாழும்படியாக ஜெபிப்போம். எல்லா விசுவாசிகள் மேல் இருக்கிற தேவ திட்டங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். தேவன் அவர்களை நடத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 5வது வசனம். இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். இந்த வேத பகுதி நமக்கு பல தடவை வாசித்தாலும் பல தடவை பிரசங்கத்துல கேட்டாலும் சற்று வித்தியாசமான கோணத்தில் நாம் யோசித்தால், அந்த இடத்துக்கு இயேசு வந்தபோது அண்ணார்ந்து பார்த்தாராம். இயேசுநாதருடைய பார்வையில ஒவ்வொரு ஆத்துமாக்கள் விலையேற பெற்றவர்கள். அங்கே காட்டத்தின் மரத்துல ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், அதாவது ஆயக்காரனுக்கு தலைவன், யூதர்களுக்கு அவனை பிடிக்காது. ஆனா இவனே ஒரு யூதன் தான். ஆனால் இவன் ஒரு தவறான விதங்களில ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணி கொண்டிருந்தான். எனவே அநியாயமாய் இவன் வட்டி வசூல் செய்ததுனால யூதர்களுக்கே சகேயுவை பிடிக்கல. ஆனா இவனுக்கு இயேசுநாதரை பத்தி கேள்விப்படுகிறான். இயேசுநாதர் அந்த இடத்துக்கு வருகிறார் அப்படின்னு சொன்ன உடனே இவனுடைய முயற்சி, இவனுடைய சரீரம் குள்ளனா இருந்தபடியால் இவன் இயேசுவை பார்க்க முடியாத சூழ்நிலை. ஆகவே காட்டத்தி மரத்துல ஏறி போய் அவன் பார்க்க விரும்புகிறான். இயேசு அந்த இடத்துல வந்தபோது அண்ணாந்து பார்த்தாராம். எல்லாரும் கீழே பார்த்துக்கிட்டு தானே போவாங்க. ஆனா இயேசுநாதருக்கு எல்லாமே தெரியும். மேல என்ன நடக்கு, கீழே என்ன நடக்கு, இந்த பூமியில என்ன நடந்து கொண்டிருக்கு, உங்க வாழ்க்கையில என்ன நடக்கு, இனி என்ன நடக்க போகுது, எல்லாமே இயேசுவுக்கு தெரியும். இயேசு எல்லாருடைய இருதயங்களை அறிந்திருக்கிறாராம். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷ முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறாராம். தண்ணீருக்கு கீழே கூட என்ன நடக்குன்னு சொல்லி அவருக்கு தெரியும். சுரங்கத்துல கூட என்ன நடக்குன்னு சொல்லி தெரியும். இயேசு அந்த இடத்துல வந்தபோது சொல்றாரு, அண்ணாந்துபார்த்து, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா. அவன் பேரையும் சொல்றாரு, அண்ணாந்தும் பார்க்கிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய அற்புதம். அவன் சீக்கிரமா இறங்கி வந்து இயேசுவா அழைத்து கொண்டு போனானா. போகிற வழியிலேயே அவன் சொல்றான், நான் யார்ட்டையாவது அநியாயமா வாங்கியிருந்தா நான் 4 மடங்கு திருப்ப கொடுத்துட்றேங்க. இயேசுநாதர் ஒண்ணுமே சொல்லலை. போயிட்டு வழியிலேயே அவனுக்கு ரட்சிப்பு அவனுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அவனுடைய தவறான விதத்துல பணங்களை சேர்க்கப்பட்டதிலிருந்து ஒரு ரட்சிப்பு அவனுக்கு கிடைக்கிறது. 4 மடங்கு திருப்பி கொடுத்துட்றாங்க. இதுதான் உண்மையான ரட்சிப்பு. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா மக்களையும் நேசிக்கிறார். அவர் ஐஸ்வர்யவான்களை நேசிக்கிறார், ஏழை எளிய மக்களை நேசிக்கிறார். நம்ம கிராமத்துல எத்தனை பேர் ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்க யோசித்து பாருங்க. அவங்களுடைய ரட்சிப்புக்காக நீங்கள் நானும் ஜெபம் பண்ணணும். ஒரு நாள் இவன் ரட்சிக்கப்பட மாட்டான் என்ற முத்திரையை நீங்களும் நானும் குத்தக்கூடாது. அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தரலை. நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும். அவன் எவ்வளோ பெரிய ஆஸ்தி ஐஸ்வர்யம் உள்ள மக்களா இருந்தாலும் சரி, இயேசு அவங்களையும் நேசிக்கிறார். சகேயு வீட்டுல இயேசு தங்கும்படி போகிறார். அங்க ஒரு சிலர் என்ன செய்றாங்கன்னா முறுமுறுக்கிறாங்க, இவன் வீட்டுல போய் இயேசு தங்க போறாரே. இன்னைக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, சிலர் புதுசா ரட்சிக்கப்பட்டு வராங்கன்னா பல கூட்டத்தார் முறுமுறுக்கத்தான் செய்வாங்க. அதை பத்தி கவலைப்படவே கூடாது. இயேசு அந்த வீட்டுல தங்குனாதான் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பே வரும். பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், எப்படினாலும் பணத்தை சேர்த்து கொண்டு இருக்கலாம். இயேசு இல்லைன்னா அது வேஸ்ட். அப்ப இயேசு இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமா இந்த வீட்டுல ஒரு ரட்சிப்பு வரும். இழந்து போன ஆஸ்தி ஐஸ்வர்யம் சமாதான சந்தோஷத்தெல்லாம் இயேசு தருவார். இந்த சகேயுவுக்கு அப்படி கொடுத்தார். நம்முடைய பார்வை எப்படி இருக்கணும்னா, ஒவ்வொரு ஆத்துமாக்கள் தேவனுடைய பார்வை விலையேற பெற்றவர்கள், அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இந்த நாளில் உண்டாகட்டும். அப்படி தேவன்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு என்னுடைய பார்வையில இருக்கிற மக்கள் எல்லாரும் விலையேற பெற்றவர்கள், அவர்கள் உம்மை தேட வேண்டும், எங்க பட்டணத்துல என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். இந்த நாட்கள்ல கர்த்தர் பலரை ரட்சிக்க போகிறார். அதுல நீங்க ஒரு கருவியா கர்த்தர் உங்களை பயன்படுத்தணும் விரும்புகிறார். தன்னை முழுவதும் அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பார்வையில ஆண்டவர் இந்த சகேயு வெளியேற பெற்றவனா இருந்தாலும் அவனுடைய பாவத்தை மன்னித்து அவனுடைய வாழ்க்கையில அவனே தன்னுடைய நிலைமையை உணர்ந்து கொண்டான். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவன் வீட்டுல தங்கும்படி நீர் போனீர் ஆண்டவரே. இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளில உங்களுடைய பிரசன்னம் தங்கட்டும் ஜெபிக்கிறேன். சமாதானம் சந்தோஷம் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வீடும் இயேசுவே அந்த வீட்டின் தலைவராய் மாற வேண்டும் ஜெபிக்கிறேன். அப்படி செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.